Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் ஒரே நம்பர் டெய்லியும், அதாவது ஒரே நம்பர் இல்லைன்னா ஒரே மாதிரி நம்பர் டெய்லி நம்ம கேரளா லாட்டரியில் எடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி எடுத்தால் நம்மளுக்கு prize விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரியில் நீங்கள் டெய்லி LOTTERY ticket எடுக்கிறீங்களா இருந்தாலும் இல்லை அடிக்கடி LOTTERY ticket எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கான வீடியோ தான் அது. நீங்கள் இப்போ ஒரே மாதிரி நம்பர் இல்லை அதில்லாத ஒரே நம்பர், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இன்றைக்கி ஒரு நம்பர் போடுறீங்க 11111, நாளைக்கு அதே நம்பர் போடலாமா? இல்லை இப்போ 9079 எடுக்கிறீங்க, நாளைக்கு 9089 9069 இந்த மாதிரி நம்பர் எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஒரே நம்பர் எடுக்கிறது வந்து உங்களுக்கு வின்னிங் சான்ஸு கம்மி தான். பட் ஒரே மாதிரி நம்பர் எடுக்கிறது வந்து உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் வந்து அதிகமாக கொடுக்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 8888 இந்த 4 8 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் பரிசு வரக்கு, ரெண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுக்கெல்லாம் உங்களுக்கு சான்ஸ் கம்மி. அப்படி இருந்தாலும் 100 ரூபா பரிசுலேருந்து 5000 ரூபா பரிசு வரலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது டெய்லி டெய்லி நீங்கள் ஒரே நம்பர் இருக்கிறதுனால உங்களுக்கு யூஸ் இல்லை. பட் விழுகிறதுக்கு வந்து அது பை உங்கள் லக்கை பொறுத்து தான் விழுகும். இதே நீங்கள் ஒரே மாதிரி நம்பர், அதாவது இன்றைக்கி 9709, 9809, 9909 இந்த மாதிரி நம்பர் டைப் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வின்னிங் சான்ஸு எப்போவுமே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா முன்னாடி இன்றைக்கி விழுந்த நம்பர் நாளைக்கு இல்லை நாளானிக்கோ இல்லை அடுத்த நாளோ விழுகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாமே மெஷின் வந்து ஓடி நிற்கிறது தான். இதில் கெஸ்ஸிங்கோ இல்லை எந்த ஒரு இதுவும் கிடையாது. பை லக்கு, உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு என்ன ஒன்றுனா நீங்கள் கடையில் போயிட்டு இன்றைக்கி எடுக்கிற நம்பர் நாளைக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு டவுட்டு. பட் இப்போ எல்லா கடைகளையும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி நம்பர் நாளைக்கும் கிடைக்கிற மாதிரி எல்லா பக்கம் பெரிய கடையிலெல்லாம் வச்சுருக்காங்க. அது நீங்கள் சின்ன கடையிலெல்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர் கிடைக்காது. ஸோ பெரிய ஏரியாவாக பார்த்துட்டு பெரிய கடையாக போய்ட்டு ஒரு 4-5 கடை தேடினீங்கன்னா ஒரே மாதிரி நம்பரோ இல்லை இன்றைக்கி எடுக்கிற நம்பர் மாதிரியோ நாளைக்கோ நாளானிக்கோ அந்த மாதிரி இருந்தும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். பட் என்ன கேட்டால் நீங்கள் ஒரே நம்பர் எடுக்கிறத விட ஒரே டைப்பில் நீங்கள் எந்த டைப்பில் செலக்ட் பண்ணுறீங்களோ அதே டைப்பில் நாளைக்கு நாளானிக்கு அந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு நேரில் போய் எடுங்க, ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் போட்டிருந்தேன், ஆன்லைனில் எடுத்து கடையை காலி பண்ணிட்டு போனாங்கன்ட்டு. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. ரொம்ப தெரிஞ்ச நம்பிக்கையான கடையாக இருந்தால் மட்டும் எடுங்க, ஓனர் தெரிஞ்சவங்களாக இருந்தால் மட்டும் எடுங்க, பெரிய கடையாக இருந்தால் மட்டும் எடுங்க. மற்றபடி நீங்கள் சின்ன கடையிலையோ இல்லை அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்டயோ ஆன்லைனில் எடுக்கவே வேண்டாம். வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாவில் இதில் எல்லாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு எடுக்கவே வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.